வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து வராகி அம்மன் இருக்காங்க. அந்த வராகி அம்மனுக்கு ஒவ்வொரு விதமாக நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க. இதில் ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறத ஒரு சில அந்த அவங்களுடைய வரலாறு குறிப்புகளை சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய.
இப்போ வராகி அப்படின்னா, வராகின்னா உங்களுக்கு தெரியும், பன்றி முகத்தோட கோரப்பற்களோட உக்கிரமாக இருக்கக்கூடியவ. அவளுக்கு நிறைய பேர்கள் உண்டு. போத்தினி, அர்கினி, வராகி, வராகமுகி, தண்டினி, தண்டகஸ்தா, அஸ்வாருடா, பகலாமுகி, சேமாலா, சிவசம்பு வராகி, லகு வராகி, இப்படி எத்தனையோ வராகி கிட்ட எவ்வளவோ பேர்கள் உண்டு. இதில் கூஸ்மாண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூஸ்மாண்டான்னா என்னென்னா, நம்ம வெண்பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதுதான் கூஸ்மாண்டம்னு சொல்லக்கூடியது. கண் திருஷ்டிக்கெல்லாம் பார்ப்பீங்க. அதை எடுத்து வந்து எல்லோரும் வந்து ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணாலோ ஏதாவது ஒரு இதாக ஒரு விழா நடத்தினாலோ அந்த பூசணிக்காயை தான் வந்து ஆண்டி கிளாக் வைஸாக மூணு தடவையும் கிளாக் வைஸாக மூணு தடவையும் சூடத்தை பொருத்தி வச்சு ரோட்டில் வச்சு உடைப்பாங்கன்னு கே நம்ம பார்த்துருக்குறோம். இந்த கூஷ்மாண்டத்துக்கும் வராகிக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கூஷ்மாண்டம்ங்கிறது என்ன அப்படி அப்படின்னும்போது, இது வந்து ஒரு காலத்தில் வந்து அசுரனாக இருந்தது இந்த கூஷ்மாண்டம். அந்த கூஷ்மாண்டங்கிற அந்த அசுரனை வராகி வந்து வதம் பண்ணதுனால தான் அந்த கூஷ்மாண்டம் அப்படின்னு சொல்லி வந்தது. இப்போ வராகிக்கு வந்து உண்மையாகவே நம்ம கேள்விப்பட்ட வகையில் வராகர், வராகருக்கு வந்து மனைவியாக வராகி வந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து சிவனுக்கு வந்து உன்மந்த பைரவராக வந்து அந்த உன்மந்த பைரவருக்கு இந்த வராகி வந்து இருக்கிறாள். அப்போ சிவ அம்சத்தில் வரும்போது உன்மந்த பைரவியாக வர்றா. அதுவே வந்து விஷ்ணு அம்சத்தான் வரும்போது வராகி அப்படின்னு வர்றா. அப்போ இந்த தண்டநாதா அப்படின்னா அவளுக்கு பேர் தண்டநாதான்னா நம்மளுடைய கருங்காலி உலக்கையை வந்து கையில் வச்சுருப்பாள். ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது அந்த உலக்கையால் வந்து கையில் எடுத்து அடிக்கிறதுக்காக அந்த உலக்கையை வச்சுருப்பாள். அதுவே இன்னொரு கையில் கலப்பை வச்சுருப்பாள். இந்த கலப்பை எதுக்காகனா விவசாயங்கள் செழிக்கணும் அப்படின்னா அந்த கலப்பை வச்சிருக்கிற இந்த வராகியை நம்ம வழிபடும்போது அந்த விவசாயத்தின் மூலமாக விளையக்கூடிய பொருட்களை பாதுகாத்து கொடுக்கறது. இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது, விளைச்சலை அதிகப்படுத்தி கொடுக்கறது. அப்படி வரும்போது அதில் வந்து இவர் வந்து மகாலட்சுமியாக வர்றான். இப்படி அதே வந்து இப்போ வாக்கு சித்திகளுக்கு ஜோதிடத்தில் வாக்கு சித்தி அடைகிறது, அல்லது ஒரு அருள்வாக்கு சொல்லி சாமியாடி குறி சொல்கிறது, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வராகி வந்து சரஸ்வதியாக வர்றான். அப்போ முப்பெரும் தேவியாக வரக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா துர்க்கைக்கு அடுத்து வராகி தான். அப்போ இந்த வராகி கிட்ட ஒரு பவர் என்ன அப்படின்னா, எந்த ஒரு சக்தியும் வந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும்தான் செய்யும். குறிப்பிட்ட வேலையை மட்டும்தான். இப்போ வந்து ஏதாவது ஒரு மகாலட்சுமி அப்படின்னா அவங்க பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்கறது, காக்கும் கடவுளாக வந்து மகாலட்சுமி இருப்பாள். அதே மாதிரி சரஸ்வதினா அறிவாற்றல், கலைத்துறையில் பெருசாக வர்றது, இது மாதிரி புதிய புத்தகங்கள் ஏடுகள் எழுதுறது, இது மாதிரியான அறிவாற்றல்களை கொடுப்பாள். அதே மாதிரி பரா பராசக்தின்னு சொல்லக்கூடிய வந்து நோய் நொடிகள் இல்லாமல் பாதுகாக்கிறது, தைரியம், வீரியம், பராக்கிரமம் அப்படின்னு வரும். அப்போ தனித்தனியாக ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்காங்க. ஆனால் வராகி மட்டும் என்ன அப்படின்னா மூன்று தேவிகள் ரூபத்துலேயும் வருவாள். பராசக்தியாகவும் வருவாள், மகாலட்சுமியும் வருவாள், சரஸ்வதியாகவும் வருவாள். அப்போ இந்த சக்தி ஒரே ஒரு கண்டிஷன் தான் அவளுக்கு. என்ன கண்டிஷன்னா, நல்லவங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வாள். கெட்டவங்களுக்கு கண்டிப்பாக வராகியை வழிபடுறவங்க யார், கெட்டவங்க யார் வழிபட்டாலும் இவளால் எந்த பலனும் அவங்களுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா அவள்கிட்ட முதல்ல என்ன வேணும்? உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும். இந்த மூணு இருக்கிறவங்களுக்கு அவள் எவ்வளோ தூரம் வந்து வராகி வந்து முழுமையாக நமக்கு சப்போர்ட் பண்ணணுமோ அவ்வளோ விஷயங்களும் அந்த வராகி வந்து நமக்கு அருளாசி கொடுப்பாள். அவ்வளோ பெரிய மகத்துவம் வாய்ந்த வராகி வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வாராகி, வராகமுகி, வார்த்தாளி. வார்த்தாளிங்கிறது வந்து வட மாநிலத்தில் இருக்குது. அந்த அதுக்கு வந்து மீன் வந்து மீனை வந்து படையலாக கொடுப்பாங்க. மற்ற எந்த வராகியும் வந்து சைவ படையல் தான், அவங்களுக்கு எதுவும் அசைவ படையல் கிடையாது. கிழங்கு வகைகள், எந்த கிழங்கு வகைகளை வச்சாலும் கும்பிடலாம். அப்போ இந்த பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அந்த அந்த பூசணிக்காயை ரெண்டாக நறுக்கி அதில் இருக்கிற அந்த விதைகளெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதில் வந்து இழுப்பெண்ணெயை ஊற்றி திரிய பெரிய திரியா அல்லது ஒரு நூல் பருத்தியில் செய்யப்பட்ட அந்த துணியை திரியாக திரித்து அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது அந்த திரியை வந்து அம்பாளை பார்க்குற மாதிரி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்கள் கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்றி வச்சிங்கன்னா இப்போ பௌர்ணமி, பஞ்சமி, ஆயில்ய நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம், இந்த மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்துலேயோ பஞ்சமி திதி என்னைக்கோ அல்லது உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் என்னைக்கு நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அம்பாள் வராகிக்கு இது இந்த பூசணிக்காய், அதாவது கூஷ்மாண்டத்தினால நீங்கள் விளக்கேற்றி இழுப்பெண்ணெயில் தான் விளக்கு போடணும். ஏற்றி என்ன நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்களோ அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்கும். இது செஞ்சு பாருங்கள். இந்த பௌர்ணமிக்கு செஞ்சு பாருங்கள், பஞ்சமிக்கு செஞ்சு பாருங்கள், ஆயில்ய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நல்லதே நடக்கும், அது நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.